தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் வெளிசெம்மண்டலத்தில் உள்ள மின்வாரிய அலுவலகத்தில் மாதாந்திர பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் கேப்பர்மலை மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் சதாசிவம் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாதாந்திர பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் நல சங்கத்தின் சார்பாக சங்கத்தின் தலைவர் போஸ் ராமச்சந்திரன் தலைமையில் பொருளாளர் தண்டபாணி, செய்தி தொடர்பாளர் டாக்டர் தி ராஜமச்சேந்திர சோழன், இணை செயலாளர் புருஷோத்தமன், வாணிவரதன், குணசேகரன், ராஜி, பச்சையப்பன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மனு அளித்தனர். அந்த மனுவில் சென்ற மாதாந்திர மின்வாரிய பொதுமக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் உதவி செயற்பொறியாளர் அவர்களின் பொறுப்பற்ற உதாசீனமான பதில் கண்டனத்திற்கு உரியது உள்ளிட்ட நான்கு கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்று அளிக்கப்பட்டது.